நம்ம Maa Naturals presents Mister Perfect Men Wellness. இது தாம்பத்திய பிரச்சனைகளுக்கான இயற்கையான மூலிகை தீர்வு. லட்சத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள். இது என்ன ஸ்பெஷாலிட்டினா, இதை பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே டிஸ்ட்ரிபியூட்டர்ஸா மாறி இருக்காங்க. இப்போ ஏற்பட்ட நல்ல ப்ராடக்ட் பத்தி உங்களுக்கு இன்னும் விவரங்கள் தெரியணும் அண்ட் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நீங்க இந்த ப்ராடக்ட் ஆர்டர் பண்ண இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்க, அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. T V K இவங்க அரசியல் களத்துக்கு வந்த நேரம் போட்டி வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. இப்போ தவெக நிர்வாகிகள் சில பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு தெரியுமா? ஏற்கனவே பதிவு பண்ண வழக்கு கிடையாது, புதுசாக ஒன்று பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டோட மிக முக்கிய அரசியல் கட்சிகள் இருக்குல்ல, அதை சேர்ந்த முக்கியமான ஆளுமைகள் விஜய் அவர்களோட மக்கள் சந்திப்பு சார்ந்து என்னென்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்த பற்றியும் பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம்.
இந்த மாவட்டத்தில் ஒரு மந்திரி ஒருத்தர் இருக்கிறார். அவரோட வேலை என்னன்னு தெரியுமா? சிஎம் அவர்களுடைய குடும்பத்துக்கு சேவை செய்யறது. இந்த மாவட்டத்தில் இருக்கிற இந்த கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்லை ஏத்தி இறக்கிறதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம்.
திருவாரூர் தமிழக அரசியல் களத்தில் மிக முக்கியமான நிலப்பரப்பா? ஓகே, இந்த நிலப்பரப்புக்கும் விஜய் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி சார்ந்து போனாங்க. போன அவருக்கு மாலை போட்டாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி சின்ன சின்ன மாலைலாம் கிடையாதுங்க. இந்த தெரியுதா மாலையை சைஸுக்கு? இந்த மாலையை தூக்கிறதுக்கு கிரேனையே பயன்படுத்தினாங்க. அவ்வளோ பெரிய மாலை. பொதுவாக கட்சி நிகழ்ச்சிகளில் பெரிய பெரிய கட்சி ஆளுமைகள் சார்ந்து இது போல நிகழ்வுகளை நம்ம பார்ப்போம். கையில் வாள் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லைன்னா செங்கோல் கொடுக்கறதா இருக்கட்டும், இது போல பெரிய பெரிய பொருட்களை கிரேனை வச்சு தூக்கிட்டு வர்றது, ஜேசிபியை வச்சு மாலை போடுறது, இது எல்லாத்தையும் நம்ம பார்த்து பழக்கப்பட்டிருக்கோம். இதைத்தான் லிட்டரலாக இவங்களும் பண்ணாங்க. ஆனால் கேஸில் முடிஞ்சிச்சுங்க. என்ன ஆயிடுச்சு, தவெக நிர்வாகிகள் ஒரு நாலு பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன காரணம்? அந்த கிரேன் மாலை சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் காரணம். மக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கிற வகையில் அனுமதி இல்லாமல் செயல்பட்டிருக்கீங்க அப்படின்னு போலீஸ் சைட்லேருந்து சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஜேசிபி கூட யூஸ் பண்ணீங்களே, அதெல்லாம் யாரும் கேட்காம இப்போ மட்டும் கேட்குறீங்களேன்னு தவெக நிர்வாகிகள் கோபப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இது ஒரு பெரிய கான்ஃப்ளிக்டாக போக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏற்கனவே நிபந்தனைகள் சார்ந்து எங்களுக்கு மட்டும் ஓர வஞ்சனை காட்டுறீங்கன்னு தவெக கோர்ட் வரைக்கும் போச்சு. இப்போ இந்த மாலை விஷயத்தில் அவங்க இன்னும் கோவப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க இது போல அனல்களை நிறைய பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் விஜய் அவர்கள் அந்த சந்திப்பில் பேசின ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா? பிரதமர், உள்துறை அமைச்சர் இவங்கெல்லாம் தமிழகம் வரும்போது கூட இது போல நிபந்தனை போடுவீங்களா என்ன அப்படின்னு கேட்டாப்புல. ஆக்சுவலாக இது சார்ந்து பல பேரும் குழம்ப ஆரம்பிச்சாங்க. நிபந்தனை போடுவாங்களா? பிரைம் மினிஸ்டர் வராருன்னா இப்போ அவருக்கு எப்படி பார்ப்போம் இந்த கண்டிஷன்ஸ் லிஸ்ட்லாம் கொடுப்பாங்க, போலீஸ் அதெல்லாம் பண்ண முடியுமா, அது இதுன்னு பல பேர் குழம்ப ஆரம்பிச்சாங்க. இதை தாண்டி இன்னும் சில விஷயங்களை விஜய் அவர்கள் அந்த சந்திப்பில் பேசியிருந்தாங்க. அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு தமிழக அரசோட தகவல் சரிபார்ப்பகம் இருக்குல்ல, அவங்க இப்போ விளக்கங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை, அவங்க கொடுத்துருக்க முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா விளக்கம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர் அவர்களோட பேரணிக்கு போலீசார் இருபது நிபந்தனைகளை விதிச்சாங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஆக்சுவலாக சரிபார்ப்பகம் சொல்லியிருக்க விஷயம் தமிழ்நாடு அரசே சொன்னதாக கருதப்படும். ஓகேவா, அவ்வளோ முக்கியமான இடத்துல இருந்து சொல்லியிருக்காங்க. இது போல தவறான தகவல்கள்லாம் பரப்பாதீங்கன்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேற யாருக்கும் இந்த அறிவுறுத்தலை முன் வைக்கல, விஜய் அவர்களுக்கு முன் வச்சிருக்காங்க. ஓகே, என்னென்ன அந்த சந்திப்புகள் சார்ந்து நடந்துச்சு பார்த்துட்டோமா? இதுக்கப்புறம் தான் முக்கியமான ரியாக்ஷன்ஸை பார்க்க போறீங்க. ஏன்னா ஒரு ஒரு அரசியல் கட்சி ஆளுமைகளை எந்த அளவுக்கு விஜய் அவர்கள் சார்ந்து தவெக சார்ந்து பேசுறாங்களோ அதை வச்சுதான், ஓ இவங்க எதிராக இருக்காங்களா, இவங்க ஃபுல்லா சப்போர்ட்டா இருக்காங்களா, இவங்க பார்ஷியலுப்பா, எப்பெல்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்கப்பா, இல்லை நம்ம அந்த பக்கம் போயிடுவோம்ப்பா அப்படின்ற முடிவுக்கு நாம் வர முடியும். அந்த வகையில மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவரான கமல்ஹாசன் அவர்கள் அவங்க இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, கூட்டம் சேர்ந்துட்டா அது ஓட்டா மாறாதுன்னு சொல்லியிருக்காரு. இதுவரை காலமும் தம்பி தம்பி என்றே ஃபுல்லா அழைத்து கொண்டிருந்தாரா கமல்ஹாசன் அவர்கள்? முத வரியை பார்த்தீங்களா, கூட்டம் சேர்ந்துட்டா அது ஓட்டா மாறாது. இவரா பேசினதா இல்லைன்னா அழுத்தங்கள் வருமான்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். என்ன ப்ரோ அப்போ முழுக்க முழுக்க விஜய் அவர்களுக்கு எதிரான ஸ்டாண்ட் எடுத்துட்டாரான்னு கேட்டீங்கன்னா, மக்களே ஒரு எந்த டிக்கெட்ல எம்பியா இருக்கான்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதை சார்ந்தாச்சும் கொஞ்சம் எதிர்க்கணும் இல்லையா? அந்த அரசியல் அடிப்படை இருக்கு பாருங்க, அதை சார்ந்து இந்த வார்த்தைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கலாம். இது விஜய்க்கும் பொருந்தும் எனக்கும் பொருந்தும்ன்றாரு. அது மட்டும் இல்லை, ஏன் இந்திய தலைவர்கள் எல்லாருக்கும் பொருந்தும்ன்றாரு. அதாவது கூட்டம் சேரும், ஆனால் அது ஓட்டா மாறுமான்றதுனா கஷ்டமான விஷயம் தான். அந்த ப்ராக்டிகல் தான் அவர் பேசுறாரு. நல்ல பாதையில தைரியமா முன்னேறுங்க, மக்களுக்காக ஃபுல்லா உழைங்க, இதுதான் விஜய்க்கு என்னோட அட்வைஸ்னு போல்டா விஜய் அவர்கள் பேரை மென்ஷன் பண்ணியே சொல்லியிருக்காங்க. அனுபவம் பேசுகிறது, அப்படிதான் எடுத்துக்க முடியும். அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, காய்ச்ச மரம் தாங்க கல்லடி படம். அதாவது திமுக ஓகேவா, இப்போதைக்கு எல்லாரும் எதிர்க்கிற ஒரு கட்சியா எதிர்த்தரப்புல இருக்கவங்களா பாக்குறது பார்த்தீங்கன்னா திமுகவை தான். ஆளுங்கட்சி வேற, இவங்களை வீழ்த்திட்டா போதும், இதுக்கப்புறம் நாம தான்ற ஒரு எண்ணம் பல பேருக்கு இருக்க தான் செய்யுது. ஆனால் அது அவ்வளோ ஈஸி இல்லை. திமுக ஒரு பெரிய ஆலமரம், அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்திட முடியுமா? அதனாலதான் எல்லாருமே திமுகவை கண்டு பயப்படுறாங்கன்னு சொல்றாருங்க. சிஎம் நோக்கி கணைகள் வீசப்பட்டுட்டு இருக்குல்ல, அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல பொய்த்து விடும்னு சொல்றாரு. புரியலையா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சட்டப்பேரவை தேர்தல் வருதுல, அதுலயும் திமுக தான் ஜெயிக்கும்ன்றதை அவர் ஆணித்தரமா இங்க மறைமுகமா சொல்றாப்ல. இன்னொரு பக்கம் அமைச்சர் கே நேரு இருக்கார்ல, அவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, திமுகவுக்கு மாற்றுன்னு சொல்ல தாவேக்காவுக்கு என்ன தகுதி இருக்குன்னு கேட்கிறாரு. இதுக்கு முன்னாடி மினிஸ்டர்ஸ் பெருசா ரியாக்ட் பண்ணல விஜய் அவர்களோட ஸ்பீச்சுக்கு. இப்ப எல்லாம் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? இது எலெக்ஷன் நெருங்க நெருங்க என்ன அதிகமாகும் இந்த ரியாக்ஷன்ஸ்லாம். சசிகாந்த் செந்தில் அவர்கள் காங்கிரஸ் எம்பி, இவர் என்னென்ன சொல்றாரு, விஜய் கிட்ட கொள்கை தெளிவு இல்லை, குறைந்தபட்ச அரசியல் மாண்போ இல்லைன்னு இருக்காருங்க. காங்கிரஸ் திமுக ரெண்டு தரப்பும் பேசுறது எல்லாம் விஜய் அவர்களுக்கு எதிராக தான் இருக்கணும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. விஜய் அவர்கள் திமுக சார்ந்த ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாருன்னா அது காங்கிரஸ்க்கும் போய் சேருந்தா அர்த்தம். Because அவங்க ஸ்ட்ராங்கா கூட்டணியில் இருக்காங்களே. ஆனா இதெல்லாம் தாண்டி தவெக காங்கிரஸ் கூட்டணி மலரும்னு நினைக்கிறீங்க. இப்போதைக்கு அந்த வாய்ப்புன்றது ரொம்ப கஷ்டம். ஆனா ஃபியூச்சர்ல வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சில பேர் இப்போ அசியூம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே ரைட்டு, ஃபியூச்சர்ல என்னன்றதை பார்த்துப்போம். ஆளூர் ஷானவாஸ் இருக்கார்ல, அவர் என்ன சொல்றாரு, விஜய் நாகையில பொய் பரப்பியிருக்காருங்கன்னு சொல்றாரு. பொய் ஓகேவா? ஃபால்ஸா நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு, ஃபுல்லா பொய் பரப்பியிருக்காரு. அடிப்படை புரிதல் இல்லாம வன்மத்தோடு பேசியிருக்கிறதா சொல்றாங்க. வன்மம், எதிர்பார்த்த வார்த்தைகள் கிடைச்சிருச்சு, ஓகே. பொய்ய சொல்லி கவனம் ஈர்க்கிறாரு அப்படின்னா பாஜகவை பிரதிபலிக்கிறாரோ அப்படின்னு கேட்கிறாரு. இவங்களோட கண்ணோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக தான் பரம எதிரி திமுக பொறுத்த வரைக்கும். ஸோ பாஜக தான் இந்த வேலையை பண்ணும், பொய் சொல்லி மக்களோட கவனத்தை ஈர்க்கும், அதை தாவேக்காவும் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்ன அப்போ உறவுன்ற மாதிரி அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. ரைட்டு. அடுத்து துரை வைகோ அவர்கள், இவங்க என்ன சொல்றாங்க, ஏங்க எல்லாத்தையுமே குற்றச்சாட்டுகளை தான் வைப்பீங்களா, நல்ல விஷயங்களும் பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த சீஃப் மினிஸ்டரோட பயணங்கள் இருக்குல்ல, வெளிநாட்டு பயணங்கள், இதை பத்திலாம் தப்பா பேசுறாரு விஜய் அவர்கள், இதை எப்படி ஏத்துக்க முடியுன்றாரு. அது விஜய் அவர்கள் சொன்ன விஷயம் இருக்குல்ல, வெளிநாடு முதலீடா அல்லது வெளிநாட்டில முதலீடான்னு ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு, புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன், எக்ஸ்பிளனேஷன் வேணாம்னு நினைக்கிறேன். இப்படிலாம் பேசுறீங்க, பொத்தாம் பொதுவெல்லாம் விஜய் பேசக்கூடாதுங்க. இது இப்படியே தொடர்ந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா விஜய் மேல இருக்க நம்பகத்தன்மை இருக்குல்ல, அது போயிடும்ன்றாரு. தவெக கட்சியினர் கூட இவ்வளவு தூரம் அக்கறைப்பட்ட மாதிரி தெரியல, ஆனா துரை வைகோ அவர்கள் இவ்வளவு தூரம் அக்கறைப்பட்டிருக்காங்க. ஆர் பி உதயகுமார் அவர்கள், முன்னாள் அதிமுக அமைச்சர், இவர் என்னென்ன சொல்றாரு பாருங்க. எல்லா கட்சியினர் சார்ந்த பெரிய பெரிய முகங்களா அடிச்சிருக்காங்க இந்த வாட்டி. புதுசா வர்றாங்கல்ல, பரீட்சை இல்லாம பாஸ் அப்படின்ற நம்பிக்கையில வரதா சொல்றாரு. அவர் முதல்ல பரீட்சை எழுதி மார்க் வாங்கட்டும், ஒன்னும் குழம்பாதீங்க மக்களே, தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணட்டும், அதுல அவர் எந்த அளவுக்கு ஓட்டு வாங்கி நிரப்புறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அவரை பத்தி விமர்சிக்கலான்றதான் அவரோட சொல்லா இருக்கு. அதுக்கு பிற்பாடு அவரை பத்தி நம்ம பேசினா கரெக்டா இருக்கும். விஜய் இப்போதான் படிச்சுக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாரு, அரசியலை படித்துக் கொண்டிருக்கிறார் விஜய்ன்றதான் இவரோட பெர்ஸ்பெக்டிவ். அடுத்த அண்ணன் செல்லூர் ராஜு அவர்கள், இவங்க என்னென்ன சொல்றாங்க, சிரஞ்சீவி, சிவாஜி, பாக்யராஜ், டி ராஜேந்தர் இவங்களுக்கெல்லாம் கூடாத கூட்டமா? அடுக்குமொழி நடிகர்கள் வராங்கனாலே கூட்டம் ஆட்டோமேட்டிக்கா கூட தான்பா செய்யும். கூட்டத்தை பார்த்து விஜய் ஏமாந்துடக்கூடாதுன்னு சொல்றாரு. புரியுதா உங்களுக்கு? திமுக அண்ட் பாஜக சைடில் மட்டும்தான் ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க, விஜயே நம்ம ஃபுல்லா எதிர்க்கணும்னு. ஏன்னா விஜய் அனௌன்ஸ் பண்ணிட்டார்ல, ரெண்டு பேரும் பரம எதிரிகளா திமுகவையும் பாஜகவையும். ஸோ அந்த ரெண்டு கட்சிகளும் ஸ்ட்ராங்கா பாக்குறாங்க விஜய், ஓகே நீங்க ஒரு த்ரெட்டு தான், நீங்க எதிரி தான் அப்படின்ட்டு. ஆனா மற்ற கட்சியினர் சார்ந்த அதிமுகவே சேர்த்தான் சொல்றேன், ஓரளவுக்கு பாலிஷ் இருக்குங்க அவங்களோட பேச்சுக்கள்ல, அதனால நோட் பண்ண முடியுது. கூட்டத்தை பார்த்து விஜய் ஏமாந்துடக்கூடாது. ராமர் பாலம் கட்ட அனில் உதவியது போல அதிமுக ஆட்சி அமைய இளைஞர்கள் உதவணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டாரு. No more explanation. Okay. முன்னாள் அதிமுக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள், இவர் கொஞ்சம் கடுமையான வார்த்தை பிரயோகங்களை கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லலாம். விஜய் திமுகவை எதிர்க்கிறது உண்மை அப்படின்னா அவர் அதிமுகவோட தான் கூட்டணி வச்சிருக்கணும் அப்படின்றாரு. ஆஹ் நீங்க ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ உண்மை அதுதான். விஜய் அவர்களால இந்த எலெக்ஷனை ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வேட்பாளர்கள் நிறுத்தணும், கட்சி கட்டமைப்பு ஃபுல்லாக வலுப்படுத்தணும், இதெல்லாம் தாண்டி ஜெயிக்கணும். கஷ்டமான டாஸ்க் தான். நான் முடியவே முடியாதுன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலை, பட் கஷ்டம் ரொம்ப ரொம்ப கஷ்டமான டாஸ்க் தான். பட் ஆப்போசிட்ல இருக்க பெரிய யானை கூட இவங்க சேர்ந்தாங்கனாக்கா ஆளும் தரப்பு சார்ந்து பெரிய சவாலை கொடுக்க முடியும். இதைத்தான் இவரும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக முன்னாடி வாய்ப்புகள் அதுக்கு இருந்துச்சு, ஆனா முதல்வர் வேட்பாளர் தான் தான் ரெண்டு பேரும் உறுதியா இருக்காங்களே, ஒரு பக்கம் இபிஎஸ் அவர்களும் இன்னொரு பக்கம் விஜய் அவர்களும். ஸோ அதனால தான் அந்த கூட்டணி அமையாமையே போயிடுச்சு.
தனிச்சு நின்னா தவெக அழிஞ்சிடும்னு சொல்றாருங்க. இதை தான் சொன்னேன், கொஞ்சம் டீப்பான வார்த்தைகள் தான். பட் பார்ப்போம், இந்த எலெக்ஷனில் மட்டும் அதிமுக விட தவெக ஓரளவுக்கு முன்னிலைன்னு வந்துட்டாங்க. அப்போ இந்த பேசின எல்லாத்தையும் எடுத்து போட்டு எல்லாரும் அப்போ ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். Because திமுக எப்படி ஒரு பெரிய யானையோ அதிமுக அதே போல ஒரு பெரிய யானை தான். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு உரித்தான பாணியில விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறீங்களா, அவங்க தயவு செஞ்சு சரி பார்த்துட்டு எழுதி கொடுங்கப்பா அப்படின்றாங்க. மீனவர்களுக்காக பாஜக எதுவுமே செய்யலன்ற மாதிரிலாம் விஜய் பேசி வச்சிருக்காரு. அவருக்கு என்ன தெரியும் நாங்கள் செஞ்சோமா இல்லையான்ட்டு? நாங்கள் அவ்வளோ செஞ்சிருக்கோம் மீனவர்களுக்காக. ஆனால் இது எதுவுமே தெரியாம விஜய் இது போலாம் பேசி வச்சிருக்காரு. அட்லீஸ்ட் உங்களுக்கு இதை பத்திலாம் தெரியலையா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கும்போது அட்லீஸ்ட் எங்ககிட்டாச்சும் கேளுங்க, நாங்களே சொல்லித்தரோன்ற மாதிரி சொல்றாங்க. சர்க்காசமா பேசுறாங்க. திடீர்னு அரசியலுக்கு வந்ததால அவருக்கு என்ன செய்யுதுன்னு புரியலப்பா அப்படின்றாங்க. அதான் விஜய் ஒரு கத்துக்குட்டி மாதிரி தான் இவங்க ட்ரீட் பண்ற மாதிரி தான் இவங்களோட பேச்சில் புரிஞ்சிக்க முடியுது. யாரு பி டீம் அப்படின்லாம் நாங்கள் அனலைஸ் பண்ணிட்டு இருக்க மாட்டோம். ஆனால் பாஜக எப்பவுமே பீப்புள் டீம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களையெல்லாம் தொடர்ந்து வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், இவங்க பொதுவாக ஹார்ஷான வார்த்தைகளை முன்வைக்கிறது, நெகட்டிவ் அதிகமான விஷயங்களை பேசுறது இருக்காது. ஆனால் அவங்க இப்போ என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரசிகரை தொண்டரா மாத்தணுன்றாங்க. இதைத்தான் எல்லாரும் தவெக கொடுத்துட்டு இருக்க பெரிய அட்வைஸாக இருந்துட்டு இருக்கு. இது நடக்காத விஷயம்லாம் இல்லை. ஒரு பரப்புரை கூட்டம் நடக்குதுன்னா அதில் விஜய் அவர்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் மரத்து மேலே ஏறுறது, அங்கே இருக்க இடர்பாடான கட்டடங்கள் மேலே ஏறி நிற்கிறது, ஒருத்தர் கீழே விழுந்து எதனா ஆனாலும் விஜய் அவர்கள் பொறுப்பேற்கணுன்ற மாதிரி எல்லாம் இங்கே காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இவங்களே வழி அமைச்சு கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு அந்த ரசிகர்கள்லாம், தொண்டர்களாக மாறின ரசிகர்கள்லாம். அதான் இவங்க பாயிண்ட் பண்ணி சொல்றாங்க. அப்படி இல்லைன்னா விஜய்க்கு எந்த பலனும் கிடைக்காதுப்பா, முழுசா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு விஜய் பேசணும்னு சொல்றாங்க. பாஜக சார்ந்து ஜிஎஸ்டி அந்த மெர்சல் படம் ஞாபகம் இருக்கா? அப்பயே ரைவல்ரி உச்சத்துல இருந்துச்சு. இப்போ அரசியல் காலத்துக்கு நேராக வந்திருக்காப்ல, ரைவல்ரி இல்லாம இருக்கும் பெருசா. நயினார் அவர்கள் இவர் என்னென்ன சொல்லியிருக்காரு, கூட்டத்தை வச்சுலாம் விஜய் பேசக்கூடாது, அவர் பயணிக்க வேண்டியது ரொம்ப தூரம் இருக்கு, அதுக்கு முன்னாடி விஜய் ஜோசியம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையிலையும் நயினார் அண்ணன் பயன்படுத்திருக்காப்ல. ரைட்டு, இவ்வளோ ரியாக்ஷன்ஸ் பார்த்தீங்களா மக்களே? இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த கான்டென்ட்டோட மன வினாக்கான பதிலா திமுக முப்பெரும் விழா இருக்குல்ல, இது எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுத்ததா நினைக்கிறீங்களா? இல்ல தவெகவோட இந்த மக்கள் சந்திப்பு பயணம் போயிட்டு இருக்குல்ல, அது எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுத்துருக்கா? உங்க மனசுல இருக்கிற பதில் நீங்க தாராளமா தெரிவிக்கலாம். நாம எப்பவுமே கட்சி சார்ந்த ஒரு விஷயத்தை அணுக மாட்டோம், ஜென்ரிக்கா கேட்கறோம், அவ்வளவுதான். இந்த ரெண்டு ஈவெண்ட் நடந்துச்சுல, எத்தனை பேருக்கு இந்த ரெண்டு ஈவெண்ட் நடந்துச்சுன்ற விஷயம் ஃபுல் பிளேஜா தெரிஞ்சிருக்கு? இல்ல எந்த ஈவெண்ட் நடந்த விஷயம் தெரியாம இருந்திருக்கு? ஜஸ்ட் அதை பத்தி தான் கேட்கறேன். ஏன்னா ஊடக வெளிச்சம் இந்த கட்சி மேல அதிகமா விழ வர ஆரம்பிச்சிருக்கு, டிவிகே மேல. உங்களுக்கே தெரியும் இல்லைங்க, ஒரு நியூஸை கேரி பண்ணி அது அதிகமாக மக்கள்கிட்ட ஈர்ப்பை வாங்குது அப்படின்னா திரும்ப திரும்ப அதே நியூஸை கை வைப்பாங்க. அந்த பேட்டர்ன் தான் கேட்கறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.